திமுக எதிர்க்கவில்லைன்னு சொல்ல தெரிகிறது சொன்னார் எதிர்க்கவில்லை என்று தெரிகிறது அதே சொல்ல சரிங்களா சார் மாண்புகை எதிர்க்கை தலைவர் மாண்பு பேரவைத் தலைவர்களே நீங்க கடிதம் எழுதியிருக்கிறீங்க அதுல என்ன வாசனை எங்களுக்கு என்ன தெரியும் என்ன ஒவ்வொருன்னு தெரியும் தான் தெரிய வரியு சொல்றேன் ஒரு பொருள் தெரிஞ்சதான சொல்ல முடியும் நீங்க கடிதம் மத்திய அரசுக்கு எழுதியிருக்கிறீங்க

எதுவும் விளக்க கேட்கக்கூடாது வெண்ணவராயம் அவரை முன்னேரிங்க உட்காருங்க இல்லை கோபடா வரைங்க சார் நான் எழுதிய கடிதத்தில் என்னென்ன தெரிவித்தேன் என்று அதை சொன்னேன் மாண்பெக முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் இந்த தன்சன்ட்டை அந்த இன்சார்கவுண்ட் கூடாது என்று அந்த அமைச்சருக்கு அறிவுறுத்தங்கள் என்று அவர் கடிதம் எழுதினார் பிரதமருக்குன்னு அந்த கடிதத்துக்கு ரெண்டு சரத்தையும் கூட்டம் சொல்லிட்டேன் நீ இதுக்கு மேலே என்ன வேணும் அதை காப்பி வேணும் வாழ்முக இயற்கை தலைவர்கள் மாணு பேரவைத் தலைவர்களே இவ்வளோ முக்கியமான பிரச்சனை அங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை அதை தான் நான் முன்னே அங்கிருந்து முன்னிருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அதாவது பிப்ரவரி மாசமே ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு விட்டது பத்து மாசம் என்ன பண்ணீங்க அரசாங்கம் தான் நடத்திட்டு இருக்கிறீங்க அப்படி அரசாங்கம் நடத்திக்கிட்ட பொழுது மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை தட்டி மத்திய அரசில் கேட்க வேணும் முல்ல நீங்கள் இப்போ எந்த வித கடிதமும் எழுதி எழுத வேண்டிய மத்திய அரசுக்கு ஏய் இந்த

இவ்வளவு வேகமாக பேசிவிடுவதற்கு காரணத்தால் இதை சாதித்து என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம் நிச்சயமாக சொல்றேன் உறுதியாக சொல்கிறேன் நாங்கள் அப்பப்போது தொடர்ந்து கடிதம் எழுதியிருக்கிறோம் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் எங்களுடைய கண்டன குரலை நாடாளுமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறோம் அது மட்டுமல்ல போராட்ட கலவரத்தில் ஈடுபட்டிருக்கும் என்னுடைய அமைச்சர் பேசுகிற போது இது போன்ற தீர்மானம் அவையிலே சட்டமன்றம் கூடுகிற கொண்டு வருவோம் என்று சொல்லி சொல்லிதான் தெளிவுபடுத்தி இருக்கிறோம் கடிதத்தை எழுதுகிற போது அவ்வப்போது செய்தி குறிப்பு செய்தி வெளியிடுகிற தலைப்பில் பிரதமருக்கு முதலமைச்சர் இந்த சம்பந்தமாக கடிதம் எழுதியிருக்கிறார் அந்த செய்தி எல்லாம் வெவ்வேறு இருக்குது அது ஒன் தெரியவில்லை தெரியவில்லை சொன்னார் என்ன புரியவில்லை என்பது பாண்புக எதிர்க்கட்சி தலைவர் மாண்பு பாண்புக பேரவைத் தலைவர்களே மாண்பு முதலமைச்சர் நான் சொன்ன கருத்தை தவறாக குறித்துவிடுறேன் பாண்புக நீர்வளத்துறை அமைச்சர் மத்திய சுரங்கத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதம் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தை தான் குறிப்பிட்டேன் இந்த ரெண்டு கடிதம் வெளியில்னு சொல்றான் மாண்பு பாரத பிரதமருக்கு மாண்பு முதலமைச்சர் எழுதிய கடிதத்துல நீங்கள் இந்த சுரங்க ஏலத்தை ரத்து செய்யும் கேட்டுக்கிறீங்க அந்த இது வந்து சுரங்கத்துறை அமைச்சருக்கு போய் சுரங்கத்துறை எக்ஸ்ட்ரா சொல்லி இருக்கிறாங்க என்ன நாங்க ஏல விடுவதற்கு ஒப்பந்த புள்ளி கோரணும் அப்பறது பத்து மாசம் இருந்தது ஏன் இதை தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் எந்தவித தகவலும் மத்திய அரசு கொடுக்கவில்லை எக்ஸ்ட்ரா வெளியிட்டு இருக்கிறாங்க முதலமைச்சர்

இந்த ஒப்பந்தம் வெளியிட்ட பிறகு டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் உள்ள கோரப்பட்டு பத்து மாத காலமாக நீங்கள் எங்களுக்கு எந்த தகவலும் கொடுக்கப்படவில்லை அப்படி என்று எக்ஸ் முதலமைச்சர் கிடைத்திருக்கு எக்ஸ் மத்திய சூழ்நிலை அமைச்சகம் கொடுத்திருக்குது அதுதான் நான் கேட்கிறேன் நீங்க நீர்வளத்துறை அமைச்சர் அவங்க என்ன கைது நாங்க அப்படின்னு கேக்குறாரு எனக்கு இப்படி தெரிஞ்சிருந்தா அந்த போஸ்ட் ஆபிஸ் முத்திரையோட கொண்டு வந்து ரெண்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஒன்றிய சுரங்கத்துறை அமைச்சர் அளித்த பதிலில் உரிய சட்ட திருத்தங்களை மேற்கொண்ட பிறகு இந்த ஏலம் விழுவதாகவும் தேசிய அளவிலான தேவைகளை கருத்தில் கொண்டு மாநில அரசுகள் இந்த கொள்கைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்

நாடாளுமன்ற கொடுக்கிறது அதற்கு பிறகு அங்க அவைய ஒத்தி வைக்கப்படக்கூடிய சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்க தவிர தொடர்ந்து நடந்துட்டு இது எதிர்க்கிறவர்கள் நாடாளுமன்றத்தில் இருபத்தி மூணாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் கனிம திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இப்ப இல்ல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம் எதிர்ப்பு தெரிவிக்கல தவறான தகவலை பதிவு பண்ணிக்கணுங்க அதை நான் அதுக்கு தெளிவுபடுத்திட்டேன் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் திமுக சார்பில் அங்கே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் சரி மாணவ பேரவைத் தலைவர்களே மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அதற்கு ஏற்றவாறு நாடாளுமன்றத்திலே நம்ம நாடாளுமன்றம் அழுத்தம் கொடுத்திருக்கணும் அவை ஒத்துவிக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்தா தான் அது நடக்கும் சட்டம் நிறைவேறியாச்சு சட்ட நிறைவேறின பிறகு நீங்க தீர்மானம் கொண்டு வந்து என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க

டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பத்து மாத காலமாக என்ன செஞ்சீங்க எதுவுமே செய்யலையே இப்ப எடுக்கிற நடவடிக்கை அப்ப எடுத்திருந்தா இதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம் நான் சொல்றேன் அது மட்டும் இல்ல ஒரு சட்டத்தை ஒரு சட்டம் மத்திய அரசு கொண்டு வருகின்ற பொழுது மானிய உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அங்க அழுத்த கொடுத்து அதுக்கு தானே எம்பி போறாங்க

எதுக்கும் பணியாத காரணத்தால் தான் இந்த மன்றத்துக்கு வந்து இந்த மன்றமே இதை அந்த திட்டத்தை எதிர்க்கிறது இந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறது கொண்டு வந்திருக்கோம் நீங்க இப்ப என்ன சொல்றீங்க இந்த இந்த திட்டம் நமக்கு தேவையில்லாத தானே சுரங்கம் வரக்கூடாது இல்லையா அப்படின்னா தீர்மானத்தை ஆதரிங்க இல்ல சுரங்க ஏதாந்தா பக்கமோ நீங்க சேர்ந்துகிட்டா ஆதரிசிப்போங்க நான் பேரைத்தலைவர்களே இதுவரை அலட்சியமா இருந்துவிட்டு இப்படி பதில் சொல்லுவது சரியல்ல ஏனென்றால் ஒரு அரசாங்கம் அவ போது விழித்துக்கொண்டு பிரச்சனை நான் அலட்சியமா இருந்துதுன்னு சொல்றேன் எந்த விதத்திலும் இந்த திமுக ஆட்சி அலட்சியமா இருந்தது இல்ல பொதும மக்களுடைய பிரச்சனை பொறுத்தவரை நான் இது வரைக்கும் அது கிடையாது அலட்சியமா இருந்தேங்கிற அவை குறிப்பிட்டு வந்து அலட்சியம் வேண்டாம் நாங்க பேரே

ஒப்பந்த புள்ளி வெடிகிட்ட பொழுதே கடிதியில் இருந்தால் இது நிறுத்தப்பட்டிருக்கும் ரெண்டாவது நாகு முதலமைச்சர் வேலை தலைவர்களை திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கொண்டிருக்கிறார் இல்லை ஒன்றிய உட்கார் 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 ஒன்றிய அரசு இது விஷயத்தில் ஏலம் விட்டு விட விட்டு விட்டு விடுப்பதாக அது சொல்லி சொல்லிக்கொண்டு இந்த அரசை பொறுத்தவரைகள் நிச்சயமாக சொல்கிறேன் ஏலம் விட்டாலும் சரி நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது

நடவடிக்கை மேற்கொண்டிருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கேன் மக்களும் போராடி இருக்க மாட்டாங்க தான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றாங்க அது மட்டும் இல்ல பான்முக அவதிபர்ணவரே வான்மீக எதிர்க்கட்சி தலைவருக்கு உறக்கமாக பேசுறாரு நானும் பேசிவிடுவேன் ஏற்கனவே இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் உயர்த்தி எடுத்து வச்சார்களுக்கு தெரிவித்து அவர்கள் காலா கால ஆளுக்காரோட தான் இந்த சேவார்த்தை கொண்டு வந்து இருக்கிறோம்

எனவே அங்க மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லைங்க முதல்ல இருந்துச்சு அங்க தமிழ்நாடு சர்க்கார் உங்களுக்கு பாதுகாப்பா இருப்போம் உத்தரவாதத்தை தந்ததற்கு பின்னால் எங்கேயும் போராட்டம் இல்ல அதை காப்பாற்றக்கூடிய அரசாக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார் உங்களுக்கு என்றைக்கும் பாதுகாப்பு கோயில்களையும் சரி விவசாயிகளையும் சரி அங்க இருக்கக்கூடிய மக்களையும் பாதுகாக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கிறார் என்ற உத்தரவாதத்தை தந்து வந்திருக்கிறோம்

இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது அது வந்தால் அது தடுத்து தருவோம் திரும்ப திரும்ப சொல்ற நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற வரையிலே இது நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அனுமதிக்க மாட்டோம் அனுமதிக்க மாட்டோம் நன்றி எதிர்க்கை தலைவர் நான்கு பேரவைத் தலைவர்களை எதிர்க்கச் சென்ற முறையில் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்தில் கொண்டு வருவது என்னுடைய கடமை அந்த அடிப்படையில் சொல்றேன் நீங்க அலட்சியமா இருந்த தான்

முதலமைச்சர் இந்த மாபெரும் சபையில் மூன்று பேரும் நான் முதலமைச்சராக இருக்கிற மத்திய சர்க்காரே அதை கொண்டு சரி அதை நான் இங்கு நடத்த விட மாட்டேன் என்று பிரகடனப்படுத்தி இருக்கிறார் இந்த பிரகடனத்துக்கு பிறகு கூட நீங்கள் என்று சொன்னால் இதை விட நீங்கள் வேதாந்தாக்காக நேரடியாக விடலாம் மாண்புக்கு பேரவை தேர்தலில் அந்த நிறுவனத்திற்கு ஆதரவாக விட எங்களுக்கு அச்சம் ஏற்படுது ஏன்னா பத்து மாசம் கிடப்பில போட்டிருக்க